வணக்கம் விவசாய சொந்தங்களே. காலங்கள் மாறும்போது காட்சிகள் மாறுகின்றன, காட்சிகள் மாறும்போது நாமும் மாறிக்கொள்கின்றோம். மாற்றத்திற்கான ஒரு களம் நமது விவசாய களஞ்சியம். நமது விவசாய களஞ்சியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும் மக்களே. இன்றைய முல்லைப்பூ சாகுபடியில் களை கட்டுப்பாடு என்பது ஒரு சவாலாக உள்ளது. இன்றைய வீடியோ பதிவில் கோரைக்கிழங்கு, முல்லைப்பூ சாகுபடியில் அந்த கோரைக்கிழங்கு, இதை நம் பகுதியில் மஞ்சி என்று கூறுவார்கள். இதை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு சிறந்த மருந்து இப்போது பார்த்துடலாம். ஹாலோ சல்புரான் மெத்தில் 75% WG. இந்த மருந்தானது 18 கிராம் என்ற சிறிய பாக்கெட்டாக கிடைக்கிறது உரக்கடைகளில். 18 கிராம் 6 கலவை ஒரு டேங்கிற்கு வந்து 3 கிராம் 16 லிட்டர் 3 கிராம் ஒரு டேங்கிற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை தெளிப்பது என்று பார்த்தால் மலர் சாகுபடிகள் மட்டும் 3 அடி தள்ளி. இப்போ பார்த்தீங்கன்னா இது கோரைக்கிழங்கு. இதை நம்ம கட் பண்ணாலும் வந்துக்கிட்டே இருக்கும். அது கிழங்கின் மூலம் துளிர் வெடித்து வந்து கொண்டே இருக்கும். இதை கட்டுப்படுத்துவதற்கு 3 அடி தள்ளி நம் மருந்தானது தெளிக்கப்பட வேண்டும். அதில் உள்ள கிழங்கு அப்படியே தெளித்த பிறகு ஒரு 3 மாதங்களில் சுத்தமாகிவிடும். நன்றி மக்களே. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது நம்மளுடைய முல்லைப்பூ சாகுபடியற்ற 3 பகுதிகளாக முத்தான 3 வீடியோக்கள் பதிவிட்டிருக்கிறோம். அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி மக்களே.